Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
வணக்கம். வணிகர் சங்க பேரவையின் தலைவர் வெள்ளையன் அவர்கள் தற்பொழுது காலமாகி இருப்பதாக செய்திகளானது வந்திருக்கிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் ஒரே அமைப்பாக இருந்த வணிகர் சங்க பேரவையின் தலைவராக தொடர்ந்து செயல்பட்டு வந்தவர் வெள்ளையன் அவர்கள். அவருக்கு வயது 76. அவர் நுரையீரல் தொற்றால் பாதிக்கப்பட்டு சென்னை அமைந்த கரையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது அவர் காலமாகி இருப்பதாக அதிகாரப்பூர்வமான அந்த செய்தியானது வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த 3ஆம் தேதி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சாதாரண வார்டில் அனுமதிக்கப்பட்ட அவரை தொடர்ந்து 5ஆம் தேதி அவரை தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மருத்துவர்கள் மாற்றினர். தொடர் சிகிச்சையானது அவருக்கு அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது சற்று நேரத்திற்கு முன்பு அவர் காலமாகி இருப்பதாக செய்தியானது வெளிவந்திருக்கிறது. தொடர்ந்து தமிழகத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் வணிகர் சங்கங்களுக்கு ஒரே பேரவை ஆனது தொடங்கப்பட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வணிகர்கள் அதில் உறுப்பினர்களாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தனர். குறிப்பாக வணிகர்களின் உரிமைக்காகவும் அதே போன்று வணிகர்களின் நலனுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டவர் வெள்ளையன் அவர்கள். அதன் பின்பு வணிகர் சங்கமானது இரண்டாக உடைந்தது. வணிகர் சங்க பேரவையிலிருந்து வணிகர் சங்க பேரமைப்பானது உருவாக்கப்பட்டது. அதை தற்பொழுது விக்ரமராஜா அவர்கள் நடத்தி வருகிறார். வணிகர் சங்க பேரமைப்பு உருவானதற்கு பின்பு வணிகர் சங்க பேரவையானது தொடர்ந்து பொலிவிழந்தது. அதே போன்று உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் குறைய தொடங்கியது. குறிப்பாக அப்பொழுது அஇஅதிமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து விக்ரமராஜா அவர்கள் வணிகர் சங்க பேரமைப்பை உருவாக்கினார். அதன் பின்பு பார்த்தோம் ஏனால் இரு அமைப்புகளாக தொடர்ந்து செயல்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது வணிகர் சங்க பேரவையின் தலைவர் வெள்ளையன் அவர்கள் காலமாகி இருப்பதாக செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களில் அவருக்கென்று பார்த்தோமேனால் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவினை சந்தித்து வைத்திருக்கவர் வெள்ளையர் அவர்கள். பல்வேறு முன்னாள் முதல்வர்களுடைய ஆதரவை தொடர்ந்து பெற்று செயலாற்றி வந்தார். குறிப்பாக அப்பொழுதைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உள்ளிட்ட கலைஞர் உள்ளிட்டவர்களை சந்தித்தும் தொடர்ந்து பணியாற்றி வந்திருக்கிறார். அதே போன்று வணிகர் சங்க மாநாடு உள்ளிட்டவைகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார். திடீரென ஏற்பட்ட இந்த நுரையீரல் தொற்றால் அவர் தற்பொழுது காலமாகியிருக்கிறார். அவரது உடலானது வணிகர் சங்கங்கள் மற்றும் பொதுமக்களின் பார்வைக்காக அஞ்சலிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அவரது உடல் தற்பொழுது உடற்கூறு பரிசோதனை செய்யப்பட்டு அவருடைய உறவினர்கள் மற்றும் மகன் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அதன் பின்பு பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு நாளைய தினம் அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று மாலையே பார்த்தோமேயானால் மருத்துவ சேவை இயக்குனர் மோகன் பாய், அதாவது எம்ஜிஎம் மருத்துவமனை, அந்த மருத்துவமனையின் சேவை இயக்குனர் அவர்கள் தெரிவித்திருந்தார். அவரது உடல்நிலை பார்த்தோமேனால் மிகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருந்தார். தற்பொழுது அவர் மரணம் அடைந்திருப்பதாக வந்திருக்கக்கூடிய செய்தி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அவனுடைய மரணம் பார்த்தோமேனால் சாந்தி அடைய வேண்டும் என்பது நம்மளுடைய விருப்பமாகவும் இருக்கிறது.